வணக்கங்க. நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வைகை நதி மதுரையில். பார்த்தீங்கன்னா மழை நின்று போச்சு, இருந்தாலும் வைகை டேம்லேருந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குது, தேங்கி இருக்குது புதிய பாலத்துக்கு கீழே. அதில் பாருங்கள், தொலைவில் தெரிகிறது ஆல்பர்ட் விக்டர் பாலம், மேம்பாலம். இது வந்து நூற்றி முப்பத்தஞ்சு வருஷம் ஓல்டுங்க இந்த பாலம். இப்போ இந்த புதிய பாலத்துக்கும் அந்த நூற்றி முப்பத்தஞ்சு வருஷ பாலத்துக்கு ஊடால ஒரு ரோடு போட போகிறாங்க, ஒரு பாலம். அதுக்காக வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வைகாற்றில் வர்ற தண்ணியை வந்து டைவெர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹெவி டிராஃபிக் உள்ள பாலங்க இந்த ரெண்டு பாலமும். குறிப்பாக அந்த வைகை ஓல்டு மேம்பாலம், அந்த ஆல்பர்ட் விக்டர் பாலம் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு வருஷத்தை தாங்கி மிகவும் சிறப்பாக செயல்படுதுங்க. வைகை ஆற்றின் இடையில் கட்டப்பட்டது. மதுரை தென்கரையும் மதுரை வழி வைகை வடகரையும் இணைக்கக்கூடிய பாலங்க அது. அந்த பாலம் ரொம்ப வலுவிழந்து போனதுனால இப்போ புதுசாக பாலம் கட்டுறாங்க. பாருங்கள், ஹெவி டிராஃபிக் இருக்கும் எப்பயுமே. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். அப்புறம் திருப்பி காலையில் டிராஃபிக் ஆரம்பிச்சிடும். இந்த பாலம் தாங்க மதுரையிலேருந்து சென்னைக்கு போகிற வழியை இணைக்கக்கூடிய பாலம். அங்கே பாருங்க, தூரத்தில் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தீர்த்தம் எடுக்கக்கூடிய ஒரு கிணறு இருக்குது பாருங்கள், அந்த மரத்துக்கு பக்கத்தில். அந்த கிணறு கூட உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு தண்ணி தேங்கியிருக்கு. அந்த கிணத்துலேருந்து தான் காலையில் தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் மதுரையில் சொக்கநாதருக்கும் மீனாட்சிக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க வைகை ஆற்றில். அந்த கிணறும் இப்போ ஃபுல்லாக மூடி இருக்குது. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ரெண்டு பாலம் மூணு பாலம் தாங்க இருந்தது. ஆனால் இப்போ வைகையில் பார்த்தீங்கன்னா ஒம்பது பாலம் போட்டிருக்காங்க மை வைகையோட வடகரையும் தென்கரையும் இணைக்கிறதுக்கு. அப்படி இருந்தும் டிராஃபிக் பத்தலைங்க. விழா காலங்கள்லேயும் அரசியல் ஊர்வலங்கால நடக்கும்போதுலையும் எல்லா பாலமும் ஃபுல்லாகிரும், டிராஃபிக்கை டைவர்ஷன் பண்ணுவாங்க. ரொம்ப பரபரப்பான ஒரு பாலங்க இது. இங்கே பாருங்கள், இப்போயே வந்து அங்கே டிராஃபிக் இதாகிடுச்சு, டைவர்ஷன் ஆகிடுச்சு. இந்த பாலம் வந்து ஒரு வழி பாதை. வைகை வடகரைக்கு இங்கேருந்து போகலாம், தென்கரையிலேருந்து மதுரையோட வடகரைக்கு. அது வந்து வடகரையிலேருந்து மதுரையோட தென்கரைக்கு வரக்கூடிய பாலங்க அது.
இரு பக்கமும் நிறையா மரங்கள்லாம் இருக்கும், காண வேண்டிய உண்டுங்க. அங்கே ஒரு பாருங்க, ஒரு பாலத்துக்கு நடுவில் ஒரு மைய மண்டபம் இருக்குது. அந்த மைய மண்டபம் ரொம்ப பழமையானதுங்க, புராதனமான மண்டபம். முன்னையெல்லாம் நிறையா ஜனங்கள்லாம் போய் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் போகவே முடியாதுங்க, தண்ணி தேங்கி இருக்கிறதுனால. இந்த இங்கே ஒரு செக் டேம் போட்டிருக்காங்க. அந்த செக் டேம் போட்டதுனால வைகை ஆற்றில் சிட்டிக்குள்ளே ஒரு நாலு கிலோமீட்டருக்கு வைகை தண்ணி தேங்கி இருக்குங்க. இதனால் வந்து கிரவுண்ட் வாட்டர் இம்ப்ரூவ் ஆகுது. மக்களும் இப்போ அனாவசியமாக வந்து வைகை நதிக்குள்ளே இறங்கி துணி துவைக்கிறது, வண்டி கழுவுறது, நீச்சல் அடிக்கிறது, சைக்கிள் கழுவுறது, இந்த மாதிரி அசுத்தம் இல்லாமல் வந்து இருக்கிறாங்க. மற்றொரு வீடியோவில் வேறு ஒரு அருமையான சுற்றுலாத்தலங்களை உங்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. நன்றி, வணக்கம்.